காபிரியேல் என்னும் தேவதூதன் மரியாளின் முன் தோன்றி இப்படி கூறினான். உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்றான். எப்படி, எனக்கு இன்னும் திருமணமாகவில்லையே என்று மரியாள் பதில் கூறினாள். தேவனின் பரிசுத்த ஆவி உன்மேல் இறங்கும், அந்த குழந்தை தேவனின் குமாரன் என்று தேவதூதன் கூறினான். மரியாளும் அதை விசுவாசித்தாள். யோசேப்பு என்பவனை திருமணம் செய்யும்படி மரியாள் நிச்சயம் செய்யப்பட்டிருந்தாள். மரியாள் நடந்ததை யோசேப்பிடம் கூறியும் அவன் அதை நம்பவில்லை. ஆகவே தேவதூதன் யோசேப்பிடமும் வந்து உண்மையை கூறினான். மரியாள் பொய் சொல்லவில்லை. அவளுக்கு பிறக்கப் போவது தேவனின் குமாரன். அந்த குழந்தைக்கு இயேசு என்று பெயர் வைப்பாயாக. பல மாதங்கள் சென்றது. அரசாங்கத்தின் மக்கள் கணக்கெடுப்பிற்காக மரியாளும் யோசேப்பும் அவன் சொந்த ஊரான பெத்லகேமிற்கு புறப்பட்டு போனார்கள். தூரமான பிரயாணத்திற்கு பிறகு மரியாளுக்கு பிரசவ நேரம் வந்தது.